ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஜனவரி முப்பது இன்று காந்தியார் நினைவு நாள். தேசிய தந்தையாக பெருமைப்படுத்தப்பட்டுள்ள அண்ணல் காந்தியை சுட்டு கொலை செய்தது ஏன், யாரால், எதற்காக படுகொலை செய்யப்பட்டார்?
நினைவு நாளாக அனுசரிக்கிறோம். ஏன் நம்ம இதை வந்து ஜனவரி முப்பது அன்று அப்படின்னு சொல்கிறோம்? ஏதோ ஜனவரி முப்பது முப்பது நம்ம செய்கிற ஒரு நாளாக மட்டும் கிடையாது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஜனவரி முப்பதுன்றதையும் ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா அது அது அவசியமான ஒரு ஆண்டு அது. ஏன்னா அதிலிருந்து ஒரு ஆறு மாத நான்கு மாதத்துக்கு முன்பு தான் இந்த நாட்டுக்கே சுதந்திரம் கிடைச்சதா சொன்னாங்க. இந்த நாட்டுக்கே, இந்தியாவின் அனைத்து பகுதி, இந்திய துணைக்கண்டமாக இருக்கிற இந்த அனைத்து பகுதிக்கும் பல்வேறு மதங்களும் கலாச்சார பண்பாடு பலதுலேயும் வேற்றுமையாக இருக்கிற நமக்கு ஒட்டு மொத்தமாக இந்த நாட்டுக்கு ஒரு விடுதலை அப்படின்னு சொன்னால் காந்தியார் படுகொலை செய்வதற்கு ஒரு நான்கு ஐந்து மாதங்கள் தான் முன்னாடி இந்த நாட்டில் விடுதலைன்னு வாங்கின. அந்த விடுதலை என்னவா ஆக்கப்பட்டதுன்னா காந்தியார் படுகொலையிலேயே நம்ம முடிவு பண்ணிக்கலாம் இந்த நாடு என்னவா மாறணும்னு இருக்குதுன்னு முடிவு பண்ணிக்கணும். அந்த ஏக்கம்தான் பார்ப்பனர்களுக்கு, அந்த ஒரு ஏக்கம்தான். அந்த ஏக்கத்துடைய விளைவு காந்தியாரை சுட்டு கொலை செய்தாச்சு. இப்போ யாரு எதற்காக என்பதுதான் இந்த நாட்டுடைய ஒவ்வொரு காலகட்டத்தையும் அப்படி சொல்லும் பொழுது பல ஆயிரம் ஆண்டுகள் நமக்கு வரலாறு இருந்தாலும் அவன் எதை நினைச்சாலும் சனாதானத்தின் அடிப்படையில் உள்ள அந்த காலங்களை தான் முன்வைப்பான். பார்ப்பான், அந்த காலத்தை தான் முன்வைப்பான். அப்போ அந்த சனாதன காலத்திலிருந்து நம்ம பார்த்தோம்னா இந்த நாட்டில் பார்ப்பனர்கள் மட்டும்தான், அவர்களுக்கு மற்றவர்கள் ஏனைய எல்லோருமே, அது மன்னராக இருந்தாலும் சரி, வணிகர்களாக இருந்தாலும் சரி, தொழிலாளர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அவங்களுக்குள்ள நம்ம வாழ்ந்தாகணும். இந்த எண்ணம் தான் சனாதனம். இதைத்தான் நம்ம எதிர்க்கிறோம். இதைத்தான் வலியுறுத்தி கொண்டு வர்றதுக்கு சுதந்திரமானாலும் நான் அதை தான் செய்வேன் என்றதான் காந்தியார் படுகொலை. ஏதோ காந்தியார் படுகொலைக்கு முன்னாடி நீங்கள் அப்படியே பாருங்களேன், இந்த நாட்டில் தேசம் அப்படின்னு சொல்லிட்டு போராடினாங்க, இந்த நாட்டோட விடுதலைக்கு போராடினாங்க அப்படின்னு பாடத்திட்டத்தை எடுத்து பார்த்தா மிதவாதிகள் ஒரு பகுதி, தீவிரவாதிகள் ஒரு பகுதி. ரெண்டு பேருக்கு யாரா தலைவன் கேட்டால் ரெண்டு பேரும் பாப்பானுங்க தான். கோபாலகிருஷ்ண கோகலே பாப்பான் தான், அவர் மிதவாதிக்கு தலைவர். இந்த பக்கம் பாலகங்காதர திலகர் சுயராஜ்யம் எனது பிறப்புரிமைன்னு சொன்னார். சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை. என்ன சுயராஜ்யம்? தானே ஆண்டு கொள்வதுன்னா யாரு? பாப்பா ஆளணும், நாம் அடிமையாக கிடக்கணும். அப்ப இந்த தீவிரவாதின்னு ஒரு பக்கம் அப்படி தன்னை முன்னிறுத்திக்கிட்டாலும் அவனும் பாப்பான் தான். மிதவாதின்னு அப்படியே அமைதியாக போய் தன்னுடைய காரியத்தை சாதிச்சாலும் அவனும் பாப்பான் தான். இவன் ரெண்டு பேருடைய காலமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுக்குள்ளே முடிஞ்சிடுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுக்குள்ளே முடிஞ்சிடுது.
காந்தியார் ஆப்பிரிக்காவில் தன்னுடைய அங்கே இருக்க மக்களுக்கு போராடி அங்கே தமிழ் பெண் தில்லையாடி வள்ளியம்மையால் ஒரு போராட்டத்தையே துவங்கி வெற்றியும் கண்டு இங்கே வராரு. இங்கே வந்தால் இங்கே இந்த இந்த இடம் அப்படியே தங்குது. கோகலே இந்த பக்கம் திலகர், இந்த அமைப்போட அப்படியே அவங்கெல்லாம் இல்லாமல் இறந்து அப்படியே அமைதியாக இருக்க அந்த சூழ்நிலை தான் உள்ளே வராரு. இவர் பங்கெடுக்கிறார். இவர் யாரான்னா பார்ப்பனர் கிடையாது. அப்போ பார்ப்பனர் இல்லாமல் இந்த நாட்டுக்கு மகாத்மாலாம் அழைச்சான். ரெண்டு அந்த குரூப் அப்படியே செய்யுது. தெளிவாக அவனுக்கு இருக்கானுங்க. இவரை முன்னிறுத்தும் போது தன் காரியம் ஆகிற வரையில் அவரை வச்சு நவுத்திக்கினே இருந்தானுங்க. யாராவது ஒருத்தவங்க gandhi அவர்களை விமர்சிச்சா உடனே குற்ற செயல், தேச விரோதம் எல்லாத்தையும் அதுக்குள்ளே போய் அடக்கி வச்சிருந்தாங்க. ஏன்னா மகாத்மாவா புகழ வைத்தானுங்கள். அப்படி உயர்வுக்கு கொண்டு போன அந்த gandhi, அந்த மகாத்மா அண்ணல் எல்லா புகழையும் உருவாக்கி தந்து இந்த மக்களுடைய மனதில் அவருடைய எண்ணத்துக்குள்ளே இந்த நாடு போகிற அந்த வலியுறுத்தி கொண்டு போன அந்த தன்மையை ஏன் சுதந்திரம் பெற்றதுமே கொலை செய்தார்கள் என்றால், இந்த நாடு மத சார்பற்ற நாடாக இருக்க வேண்டும். இன்னைக்கு இன்னும் பேசுறாங்க, மத நல்லிணக்கம்னு சொல்றாங்க. யாரு? பார்ப்பனருடைய வளர்ச்சி கூட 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 நம்மளுடைய உரிமைகள்ல சில சில தலைவர்கள் தளர்வுகள் வரும். அது தவிர்க்கவே முடியாது. ஏன்னா நாமளும் ஜெயிச்சாகணும். அப்ப ஏதோ ஒரு வகையில் நாம தளர்ந்து போயாவது தன் முன்னேற்றத்தை தேடிக்க முடியாதா என்ற அடிப்படை தாங்க. அதுதான் அந்த தளர்ச்சியே நம்மளுடைய இழிவா நினைச்சு நம்ம ஆளுங்களை நம்ம மேலே ஏறி விழுறானுங்க. இது ஒரு பக்கம், இது ஒரு கூட்டம் இருக்கட்டும், அதை அது தள்ளுங்க. ஆனா இவங்க மத சார்பற்ற நாடாக இந்த இந்தியா இருக்கணும் என்றதான் காந்தியோடைய நிலைப்பாடு. அப்படி இருக்கும் பொழுதுதான் இந்த நாட்டுக்கு பிரிவினை. ஏன்னா அவரு ஜின்னா அவர்கள் தன்னுடைய மக்களுக்கான பிரதிநிதித்துவம் இந்த நாட்டில் எனக்கு கிடைக்காது, கிடைக்காத காரணத்தினால் என் மக்களுக்கு தனியாக நாடை வழங்குன்னு கேட்கிறாரு. அவர் அந்த பகுதியில் தாய்மொழியாகவும் தனிப்பிரிவாகவும் இருந்த அந்த மக்களுக்கு பாகிஸ்தான் அப்படி ஒரு பகுதியும், இந்த பக்கத்தில் வங்காள பகுதியில் இருந்த கிழக்கு பாகிஸ்தான், அதாவது மேற்கு வங்காளத்துக்கு அடுத்து இருந்த பகுதி கிழக்கு பாகிஸ்தான், இந்த முஸ்லிம்கள் குவிந்து இருந்த இந்த மக்களெல்லாம் திரட்டி ஒரு நாடை உருவாக்கும் போது கடும் கலவரத்துக்கு உருவாக்கி பா வச்சானுங்க பார்ப்பானுங்க. ஆனால் gandhi அவர்கள் அதை எல்லாத்தையும் தடுத்து இந்திய நாட்டு சுதந்திரத்தில் முஸ்லீம்களுடைய பங்களிப்பை எடுத்து சொல்லி அவர்களுக்கான உரிமையோடு அவர்களுடைய நாடை பெற்றுக்கொள்கிறார்கள். நாம் இருப்பது எல்லோரும் சேர்ந்தவர்கள், இங்கு இருப்பவர்கள் அங்கே போகலாம், அங்கே இருக்க இங்கே வரலான்னு ஒரு முடிவுக்கு ஒரு வந்துட்ட பிறகு இந்த நாட்டில் தன்னுடைய நாடாக ஏற்றுக்கொண்டிருக்க இந்த முஸ்லிம்களை உள்ளடக்கித்தான் இந்த நாடுன்னு முடிவுக்கு வந்த பிறதை ஏற்றுக்க மறுத்தானுங்க பாப்பானுங்க.
நாலே மாதத்தில் நிறைவு செய்தார்கள். சுட்டு கொலை செய்யப்பட்டார். இன்னைக்கு எல்லாருமே காந்தியோடைய நினைவுனால தான் நம்ம சொல்லுகிறோமே தவிர சுட்டு கொலைப்பட்டார். ஒரு இந்த நாட்டுக்கு போராடிய விடுதலை வீரனாக போற்றப்பட்டவர் சுட்டு கொலை சொல்லப்பட்டார். இது அன்றைய காலகட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல எல்லாருக்கும் பேசுனது. அன்றைக்கு இருந்த மக்கள் அனைவராலையும் அந்த வார்த்தைக்குள்ளேயே தான் வாழ்ந்தாங்க. அவ்வளோ கடுமையான ஒரு போர் நிலைக்கு வருது. ஏன்னா அந்த கையில குத்திருந்தான், சுட்டு கொலை செய்த அந்த ஊதாரியே கையில குத்திருந்தான். இஸ்மாயில் எழுதியிருந்தான், இஸ்மாயில் எழுதியிருந்தான். பிடிபட்டதுமே செய்தியை பரப்பி பார்த்தானுங்க பார்ப்பனர்கள், ஒரு இஸ்லாமியனால கொலை செய்யப்பட்டாருன்னு. ஆனால் நாடு கொந்தளிப்புக்கு முன்பாக ஜவஹர்லால் நேரு அவர்கள் செய்தி அறிவிக்கிறாரு. ஆனால் அவரு அறிவிச்சது என்னன்னா, இந்துவால கொலை செய்யப்பட்டான்னு தான் சொன்னாரே தவிர ஒரு பாப்பானால கொலை செய்யப்பட்டான்னு சொல்லவே இல்லை. பாப்பானால் கொலை செய்யப்பட்டான்னு சொல்ற செய்தியை அறிவிக்கிறது தமிழ்நாடு தான் தயாராக இருந்தது. ஆனால் அன்றைய காலகட்டத்தில் தந்தை பெரியாரே வானொலியில் அறிவிக்கிறார். அமைதியை உருவாக்குவதற்கு பெரியார் அன்னைக்கு அறிவிச்சார். பார்ப்பனர்களால் கொலை செய்யப்பட்ட தேச தந்தையை அன்னைக்கு கலவரமாக ஆக்காம பெரியார் தடுத்தார். அந்த நன்றி விசுவாசம் ஒரு செயலுக்கு கூட பாப்பா அன்னைக்கு கிடையாது, இன்னைக்கு கிடையாது, எந்த பாப்பானும் கிடையாது. ஆனால் இன்னைக்கு அந்த கோட்ஸே பாப்பான் அவன் எங்கடா இருந்தான், யார் அவன் அப்படின்னு கேட்டா இந்த நாட்டுக்கு சீர்கேடாக இருக்கும் ஆர்எஸ்எஸ். கேட்டா தேச இந்த தேசத்தை காப்பவர்கள் நாங்களாக தான், எங்களிடம் இருக்கும் ஒழுக்க நெறி இந்த நாட்டை பாதுகாப்பது அனைத்து கலாச்சாரங்களும் உள்ளடக்கும், அனைத்து மதத்தையும் உள்ளடக்கும், எல்லாம் பொய்யான ஒரு தோற்றத்தை மக்களிடம் பரப்பிக்கொண்டே ரகசியமாக அனைத்து வேலைகளையும் செய்து முடித்தார்கள். அதில் ஒன்றுதான் காந்தியார் படுகொலை செய்யப்பட்டது. ஆர்எஸ்எஸ் இயக்கத்தில், ஆர்எஸ்எஸ் இயக்கத்தை உருவாக்கியவர்களின் பயிற்சியில் சொல்ல செய்யப்பட்ட கொலை தான் இது. இது அனைவருக்கும் தெரியும். பல சாட்சியங்கள் இருக்குது. கோர்ட்டுக்கு போய் ஆர்எஸ்எஸ் தடை செய்யப்பட்டதை நீக்கிட்டாக்கா இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் செய்யலைன்னு ஆயிடுமா? ஆர்எஸ்எஸ்ல அதே அவங்களுடைய அண்ணன் கோட்சேவுடைய அண்ணன் என்ன சொல்றாரு? தன்னுடைய இறுதி காலத்தில் சொல்றாரு, நாங்கள் எல்லோருமே ஆர்எஸ்எஸ்ஸில் இருந்தவர்கள் தான், எங்கள் குடும்பமே ஆர்எஸ்எஸ் தான், நாங்கள் எல்லோரும் ஆர்எஸ்எஸ் தான் சொல்றாரு. ஆனால் கா கோட்சேவை உடனடியாக இந்த நாட்டில் தூக்கில் போட்டு கதையை முடித்து இந்த மக்களுக்கு எந்த செய்தியுமே நடக்காத போது முழுமையாக முடிச்சிட்டானுங்க, எல்லாத்தையும் முடிச்சிட்டானுங்க. இன்னைக்கு வந்து பார்ப்பனரால், பார்ப்பனர் வெறியால், சனாதானத்தின் வெறி உணர்ச்சியால் ஒரு தேசத்தந்தை கொல்லப்பட்டார் என்ற செய்தியை முழுமையாக மறைச்சி இன்னைக்கு ஏதோ ஒரு நினைவு நாள், ஒரு வயசாகி ஒருத்தர் சேர்த்துட்டாங்க, அப்படிதான் இருக்குது. யாராக இருந்தாலும் சாகப்போறோம். நமக்கு ஒரு பிறப்பு இருப்பது போல் நம்முடைய வாழ்க்கை நடந்தது போல் அதில் ஒரு இறப்பும் ஒன்று உண்டு. ஏன்னா நாம் வயசாகும், நான் எல்லாமே தோற்றமே மாறும், நம்மளுடைய செயல்பாடு உறுப்புகள்லாம் செயல் இருக்கும். ஏன்னா அதோடைய பக்க தன்மை தானுங்க.
அது வந்து அதோட செல்கள்லாம் சாகும்போது நம்மளோட தளர்ச்சி உருவாகும், அதில் மரணம் வரும். அதை போல் ஒரு மரணத்தில் நடந்தது தான் காந்தியாருடைய மரணம்னு நினச்சி இந்த மக்கள் கடந்து போகிற நிலையை தரானே, அது கிடையாது. இந்த நாடு சனாதானத்தில் வாழ வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய நோக்கம். அதற்காக கொலை செய்யப்பட்டது தான். நீங்கள் எல்லா வரலாற்றையும் மீண்டும் மீண்டும் படியுங்கள். ஏனென்றால் பார்ப்பனர் எழுதி வைத்திருக்கிற வரலாறு அனைத்தும் மோசடி, மோசடி, மோசடி தான். நாம் பார்ப்பனரால் கொல்லப்பட்ட கோட்சே என்ற பார்ப்பானால், பார்ப்பான் என்ற ஆர்எஸ்எஸ்ஸின் ஊழியனால், ஆர்எஸ்எஸ்ஸின் திட்டத்தினால் கொலை செய்யப்பட்டார் காந்தியார் அவர்களை நினைவு கூறுவோம். காந்தியாரின் செயல்பாடுகளில் நமக்கு இருந்த கோப காலங்கள் எல்லாம் நிறைய இருக்கலாம். ஆனால் அனைத்தையும் நாம் சந்திக்கும் பொழுது அவரை கொலை செய்ய நாம் துணியவில்லை. நமக்கு பல எதிர்ப்புகள். அவருடைய வாழ்நாள் காலங்களில் திராவிட இனத்துக்கு அவர் துணையாக நிற்காமல் பார்ப்பனர்களுக்கான வாழ்க்கையை வாழ்ந்து நமக்கு பல துன்பங்களை ஏற்படுத்த காரணமாக பல செயல்கள் இருக்கிறது. ஒரு பொழுதும் திராவிடன் தன் முயற்சியாக காந்தியாரை இல்லை இன்னும் தேச தலைவர்களை கொலை செய்யவே இல்லை. ஆனால் பார்ப்பான் தனக்கு பயன்பட மாட்டான் என தெரிந்ததும் தேச தந்தையானாலும் கொலை செய்வான் என்பதற்கு சரியான சாட்சி நாம் பார்ப்பனரிடம் எச்சரிக்கையாக இருப்பது மட்டுமல்ல, பார்ப்பான் என்கிற சொல்லை வீழ்த்துகிற வரை நாம் போராட வேண்டும், போராட வேண்டும். நன்றி, வணக்கம்.